Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரூட் மூணு ஒரு விகிதமுறா எண் என காட்டுக. ரூட் மூணு வந்து விகிதமுறா எண்ணுன்னு நம்ம நிரூபிக்கணும். சரிங்களா? குறிப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, புக்கில் வந்து ரூட் மூணுக்கு பதில் ரூட் டூவை சால்வ் பண்ணியிருக்காங்க. அதே மெத்தடில் தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ரூட் மூணு வந்து விகிதமுறா எண்ணுன்னு நிரூபிக்கணும். அதுக்கு முன்னாடி இதை நான் விகிதமுறு எண்ணுன்னு எடுத்துக்கிட்டு விகிதமுறா எண்ணுன்னு நிரூபிக்க போறேன். அப்ப எழுதிக்கலாம், ரூட் மூணு என்பது விகிதமுறு எண் என்க. இப்படி எழுதிருங்க. விகிதமுறு எண்ணுன்னா என்னது? பின்னத்துல இருக்கும். எம் டிவைடட் பை என் இந்த ஃபார்மெட்ல இருக்கும். is equal to root மூணு. இது விகிதமுறு எண்ணா இருந்துன்னா இதோட பொது வகுத்தி ஒன்று மட்டும்தான் இருக்கும். எம் மற்றும் என்னோட பொது வகுத்தி ஒன்று மட்டும் தான் இருக்கும். சரிங்களா? அதையும் எடுத்து எழுதிக்கலாம். எம் மற்றும் என்னின் மிகப்பெரிய பொது வகுத்தி ஒன்று ஆகும். ஒன்றை தள்ளி வேற ஏதாவது பொது வகுத்தியா இருந்துன்னா இது விகிதமுறு எண் அல்ல, விகிதமுறா எண்ணு நிரூபிச்சிடலாம். ஓகே, இப்போ சால்வ் பண்ணலாம். எம்மை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இங்கே வகுத்தில் இருக்கக்கூடிய எண் அங்கே போச்சுன்னா பெருக்கலாம் மாறும். அப்போ ரூட் மூணை எழுதிக்கிட்டு இன்டூ என் இப்படி எழுதிருங்க. இனி இந்த ரூட்டை நான் கேன்சல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? வர்க்கப்படுத்தணும். அப்போ வர்க்கப்படுத்தினா ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். எழுதிக்கலாம், இருபுறமும் வர்க்கப்படுத்துக. ஓகே, வர்க்கப்படுத்தலாமா? எம்மை வர்க்கப்படுத்தினா எம் ஸ்கொயர். அடுத்த ரூட் மூணுனா ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர், என்னன்னா என் ஸ்கொயர் இப்படி எழுதிருங்க. எம் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இனி பாருங்க, இந்த ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடும். அப்போ பாக்கி என்னது இருக்கும்? மூணு மட்டும் இருக்கும். இந்த சைடு என் ஸ்கொயர். இதை இப்போ சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா மூணு பெருக்கல்ல இருக்கு, அதாவது மடங்கு மூணு வந்து மடங்கா இருக்கு. எம் ஸ்கொயர் ஆனது மூன்றின் மடங்கு ஆகும் அப்படி இங்க இருக்கிறதுனால நம்ம எழுதிக்கலாம். இங்கு எம் ஸ்கொயர் ஆனது மூன்றின் மடங்கு ஆகும். எம் ஸ்கொயர் மூன்றோட மடங்கா இருக்கும்போது எம்மும் மூன்றோட மடங்கா தான் இருக்கும். சரிங்களா? அதை எடுத்து எழுதிக்கலாம். எனவே எம் ஆனது மூன்றின் மடங்கு ஆகும். அப்ப இதை எப்படி எடுத்து எழுதிக்கலாம்? எம் is equal to மூன்றின் மடங்கு. அப்ப மூணு எழுதிக்கிட்டு கேன்னு எழுதிருங்க. இப்ப கேக்கு பதில் நீங்க என்ன பிரதியிட்டாலும் அது மூணா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். பாருங்க, ஒண்ணுன்னு பிரதியிட்டா மூ ஒண்ணு மூணு. அடுத்த மூணா வாய்ப்பாடு மூணால கேன்சல் ஆகும் தானே. அடுத்த ரெண்டுன்னு பிரதியிட்டா மூ ரெண்டு ஆறு, அதுவும் மூணால கேன்சல் ஆகும். சரிங்களா? அப்போ எம்மோட வகுத்தி மூன்றா இருக்கும். அதையும் எடுத்து எழுதிக்கலாம். எம்மின் வகுத்தி மூன்று ஆகும். இப்படி எழுதிருங்க. இப்போ இதை நான் வந்து சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்து எழுதிக்கிறேன். இனி சமன்பாடு ரெண்டை சமன்பாடு ஒண்ணுல பிரதியிட போறோம். அதையும் எடுத்து எழுதிக்கலாம். சமன்பாடு இரண்டை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட.
ஓகே, சமன்பாடு ஒன்று அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு சமன்பாடு ஒன்று எழுதிருங்க. M square is equal to மூணு இன்டூ என் ஸ்கொயர். எம்முக்கு பதில் என்ன பிரதியிடனா மூணு கே எழுதிக்கலாம். எம்முக்கு பதில் மூணு கே, ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர். அந்த சைடு மூணு இன்டூ என் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இப்போ மூணு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? ஒன்பது. கே ஸ்கொயர்னா கே ஸ்கொயர் தான். அடுத்த மூணு இங்கே பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்து வகுத்துல மாறுமா? இனி அங்கே என் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். இப்போ கேன்சல் பண்ணுங்க. ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது. அப்போ இதை மாற்றி எடுத்து எழுதிக்கலாம். என் ஸ்கொயர் is equal to மூணு இன்டூ கே ஸ்கொயர். இங்கே பாக்கி மூணு இன்டூ கே ஸ்கொயர் மட்டும் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சமன்பாடு ஒன்று மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே எம் ஸ்கொயருக்கு பதில் இங்கே என் ஸ்கொயர் இருக்கு. அப்போ இதே ரெண்டு லைன் எழுதிக்க போகிறோம். எம் ஸ்கொயருக்கு பதில் என் ஸ்கொயர்னு எழுதிக்கணும். அதே மாதிரி எம்முக்கு பதில் என்னன்னு எழுதிக்கணும். எழுதியிருக்கேன் பாருங்க. இங்கு என் ஸ்கொயர் ஆனது மூன்றின் மடங்கு ஆகும். எனவே என் ஆனது மூன்றின் மடங்கு ஆகும். மடங்கா இருக்கிறதுனால இதே எடுத்து எழுதிக்கணும். எம்மின் வகுத்தி மூன்று ஆகும். எம்முக்கு பதில் என்னன்னு எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க. எண்ணின் வகுத்தி மூன்று ஆகும். ஓகே, எழுதிட்டோம். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் எம் மற்றும் எண்ணின் வகுத்தி ஒன்னா மட்டும்தான் இருக்கணும்னு. ஆனா இங்க மூன்று வகுத்தியா இருக்கு பாத்தீங்களா? அப்ப இது விகிதமுறா எண். அதான் எழுதியிருக்கேன். எம் மற்றும் எண்ணின் பொது வகுத்தி மூன்று ஆக இருப்பதால் ரூட் மூணு என்பது விகிதமுறு எண் அல்ல. நான் ஃபர்ஸ்டே உங்கள்கிட்ட சொன்னேன் எம்முக்கும் எண்ணுக்கும் பொது வகுத்தி ஒன்று மட்டும்தான் இருக்கணும். ஒன்று மட்டும் இருந்துன்னா அது விகிதமுறு எண். ஆனா இங்க மூன்றும் பொது வகுத்தியா இருக்குது. அப்ப இது விகிதமுறு எண் அல்ல. சரிங்களா? விகிதமுறு எண் அல்லாட்டா இது விகிதமுறா எண். ஆகவே ரூட் மூணு என்பது விகிதமுறா எண் ஆகும்னு எழுதிருங்க. கொஸ்டின்லையும் ரூட் மூணு விகிதமுறா எண்ணுன்னு தான் நிரூபிக்க கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம நிரூபிச்சிட்டோம். சரிங்களா? இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.